திரையரங்குகளுக்கு எப்பவாவது போய் ஒரு படத்தை பார்ப்பதை விட தினமும் வீட்டில் இருந்தபடியே சின்ன திரையில் வரும் சீரியலை பார்த்து நேரத்தை பொழுதுபோக்குபவர்கள் தான் அதிகமாக உள்ளனர். அந்த வகையில மக்கள் மனதில் எப்பொழுதுமே சீரியலுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. அதனால் தான் தற்போது குடும்பத்துடன் பார்க்கும் அளவிற்கு சீரியல் அதிகரித்து விட்டது. இதனால் போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு சேனல்களும் புது புது நாடகத்தை இறக்குகிறார்கள். ஆனாலும் சீரியல் என்றால் suntv தான் என்று சொல்வதற்கேற்ப மக்கள் மனதில் சிம்மாசனமாக இருந்து வருகிறது. அப்படி சன் டிவியில் கிட்டத்தட்ட 15 நாடகத்துக்கு மேல் ஒளிபரப்பாகி வந்தாலும் சில சீரியல்கள் தான் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக இடத்தை பிடிக்கிறது. எந்த சீரியல்களை மக்கள் அதிகமாக பார்க்கிறார்களோ அதுவே டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடிக்கும். அதன் கணக்குப்படி ஆனந்த விகடன் ஒவ்வொரு வருடமும் மக்கள் போடும் ஓட்டின் அடிப்படையில் சீரியல் மற்றும் கதாபாத்திரங்களுக்கு விருதுகளை கொடுத்து வருகிறது. அப்படி 2023ஆம் ஆண்டுக்கான சின்னத்திரை விருதுகளை வழங்கியிருக்கிறார்கள். அதில் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ஒரு சீரியல் மட்டுமே 7 விருதுகளை வாங்கி குவித்திருக்கிறது. இந்த சீரியல் தான் மொத்த சேனலையும் ஆக்கிரமித்திருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு கொடி கட்டி பறந்தது. அப்படி எந்த சீரியல் என்று கேட்டால் சமீபத்தில் அவசர அவசரமாக முடிந்து போன ethirneechal சீரியல் தான். பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ்க்கு ஈஸ்வரி என்கிற kanihaவுக்கும், சிறந்த நகைச்சுவை நடிகை விருதை பெற்ற நந்தினி என்கிற haripriyaவுக்கும், சிறந்த ஒளிப்பதிவு சந்தானம், சிறந்த சீரியல் ethirneechal, சிறந்த இயக்குனர் திருச்செல்வம், சிறந்த நகைச்சுவை நடிகர் கரிகாலன் என்கிற விமல்குமார். இப்படி ethirneechal சீரியல் மட்டுமே 6 விருதுகளை பெற்றிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் 2023ஆம் ஆண்டு அதிக அளவில் பிரபலமாகி பேசப்பட்ட ஒரே ஒரு நடிகர் maarimuthu என்கிற குணசேகர் என்கிற கதாபாத்திரத்திற்கு television talk of the year என்கிற விருதும் கிடைத்திருக்கிறது. இப்படி கடந்த ஆண்டு கொடிகட்டி பறந்த ethirneechal சீரியல் இந்த ஆண்டு திடீரென்று முடிந்து போனது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்திருந்தது. அந்த வகையில் கூடிய விரைவில் மறுபடியும் ஒரு நல்ல கதையுடன் திருச்செல்வம் வருவார் என்று மக்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.